வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூன் மாதம் 2ஆம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசாரத்தை இந்த மாதம் முதல் ஆரம்பிக்க உள்ளதாக தகவல். வெள்ள அனர்த்தங்களில் சிக்கி 9 பேர் உயிரிழப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்புரிமை. சட்டமா அதிபரின் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டது. நாளைய தினம் நாட்டிலுள்ள அனைத்து பாடசாலைகளும் மூடப்படவுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவிப்பு. தேர்தல்களை தடுப்பவர்கள் ஜனநாயக விரோதிகள், பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவிப்பு.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சாரத்தை இந்த மாதம் முதல் ஆரம்பிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 25 மாவட்டங்களையும் உள்ளடக்கிய வகையில் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. தொகுதி அடிப்படையில் வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்வது முதல் மாவட்ட ரீதியில் பிரதான பிரச்சார கூட்டங்களை நடத்தும் வகையில் திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பலத்த மழையுடனான வானிலை காரணமாக நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்தங்களில் 9 பேர் உயிரிழந்துள்ளனர். அதற்கமைய ரத்தினபுரி எலாபத்த பகுதியில் வெள்ள நீரில் மூழ்கி பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். இரத்தினபுரி அயகம பகுதியில் தும்பர பகுதியில் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அதேபோன்று ரத்தினபுரி கிரியல்ல பகுதியில் மரம் முறிந்து வீழ்ந்ததில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அவிசாவளை புவிக்பிட்டிய எவிஸ்டன் தோட்ட பகுதியில் வெள்ளத்தில் மூழ்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்துள்ளனர். 78 வயதான தந்தை, 36 வயதான மகள் மற்றும் 7 வயதான பேத்தி ஆகியோரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். வீடு வெள்ளத்தில் மூழ்கிய காரணத்தினாலேயே இந்த மரணங்கள் சம்பவித்துள்ளன. இதனிடையே அவிசாவளை கேவாயன் பகுதியில் மண்மேடு சரிந்து கவிழ்ந்ததில் 11 வயதான சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார்.
இதேவேளை மாத்தறை தெய்வன்ன பல்லேவல பகுதியில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் இருவர் உயிரிழந்துள்ளனர். 20 மற்றும் 27 வயதுடைய இருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் காயமடைந்த மற்றொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கு கட்சியின் உறுப்புரிமையை வழங்கி கட்சியில் மீள இணைத்துக் கொள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு ஞாயிற்றுக்கிழமை தீர்மானித்துள்ளது. ரஞ்சித் மத்தும பண்டாரவின் கட்சி உறுப்புரிமையை ஐக்கிய தேசிய கட்சி 2020 இடைநிறுத்தியது. இஸ்லாமிய அடிப்படைவாதிகளினால் மேற்கொள்ளப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளில் பேராயர் இல்லத்துடனான தொடர்பாடல் குழுவில் சட்டமா அதிபர் முக்கிய பங்கை வகிப்பதனால் அவரின் சேவை காலத்தை நீடிக்க தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாளைய தினம் நாட்டிலுள்ள அனைத்து பாடசாலைகளும் மூடப்படவுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார் தெரிவித்துள்ளார். ஒரு ஜனநாயக நாட்டில் குறிப்பிட்ட காலத்துக்கு பின்பு தேர்தல்களை நடத்தி மக்களின் ஆணையை பெற வேண்டும். அவ்வாறு நடைபெறாமல் விட்டால் அவர்கள் ஜனநாயக மக்கள் விரோதிகளாவர் என மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். தனது கட்சி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும். பாராளுமன்றம் நீதிமன்றம் ஊடாக அனுமதிகளை பெற்று மக்கள் ஆணையின் மூலம்தான் தேர்தல்களை பிற்போட முடியும். ஐக்கிய தேசிய கட்சியின் மாறுபட்ட கருத்துக்களுக்கு ஜனாதிபதி உரிய பதில்களை வழங்காது உள்ள போது தேர்தல்கள் எவ்வாறு நடக்கும் என பொதுமக்கள் குழம்பி போயுள்ளனர். இந்த நிலையில் ஒரு ஜனநாயக நாட்டில் குறிப்பிட்ட காலத்துக்கு பின்பு தேர்தல்களை நடத்தி மக்களின் ஆணையை பெற வேண்டும். அவ்வாறு நடைபெறாமல் விட்டால் அவர்கள் ஜனநாயக மக்கள் விரோதிகளாவர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். களுத்துறை பாணந்துறை பேருந்து நிலையத்திற்கு அருகில் தனியார் பேருந்துடன் அரசு பேருந்து ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. மழையுடனான சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்டுள்ள கடும் வெள்ளம் மற்றும் மண்சரிவை அடுத்து நாட்டின் பல பகுதிகளில் மின்சாரம் தடைப்படுத்தப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவிக்கின்றது. பாதுகாப்பு காரணங்களை முன்னிலைப்படுத்தி மின்சாரம் தடைப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சு கூறியுள்ளது. அத்துடன் பல பகுதிகளில் மின்சாரம் தடைப்படுத்தப்பட்டுள்ளது.
தாமரை மொட்டை சின்னமாக கொண்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பியகமாவில் ஞாயிற்றுக்கிழமை நடத்தவிருந்த கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. பியகம தொகுதி மாநாடு மோசமான வானிலை காரணமாக பிற்போடப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பியகம வெள்ள நிவாரண திட்டத்திற்கு 1 மில்லியன் ரூபாவை வழங்குவதற்கு கட்சி தீர்மானித்துள்ளதாகவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். இந்த மாநாடு ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு தொடங்குவதாக இருந்தது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசாரத்தை இந்த மாதம் முதல் ஆரம்பிக்க உள்ளதாக தகவல். வெள்ள அனர்த்தங்களில் சிக்கி 9 பேர் உயிரிழப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்புரிமை. சட்டமா அதிபரின் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டது. நாளைய தினம் நாட்டிலுள்ள அனைத்து பாடசாலைகளும் மூடப்படவுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவிப்பு. தேர்தல்களை தடுப்பவர்கள் ஜனநாயக விரோதிகள், பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவிப்பு.